ரயில் வண்டியில் பிச்சை எடுக்கும் ஒரு பெண் மீது கோடீஸ்வரரின் மகன் தன் இதயத்தை பறிகொடுத்தான். அதன் பிறகு என்ன நடந்தது? அது ஒட்டுமொத்த மனிதநேயத்தையே உலுக்கியது. நண்பர்களே, சில சமயங்களில் ஒரு அந்நிய பார்வை இதயத்திற்கு அவ்வளவு நெருக்கமாகி விடுகிறது, அதை மறப்பது சாத்தியமற்றதாகி விடுகிறது. எல்லாமே இருந்த ஒரு பணக்கார பையன், செல்வம், மரியாதை, அந்தஸ்து. ஆனால் ஒரு ரயில் பயணத்தில் பிச்சை எடுக்கும் பெண்ணின் எளிமையின் மீது அவன் தன் இதயத்தை பறிகொடுத்தான். பல வருடங்களாக அவளை தேடிக் கொண்டிருப்பது போல. ஆனால் மெதுவாக வெளிவந்த உண்மை அவனது ஆன்மாவையே அசைத்தது. இது ஒரு கோடீஸ்வர தந்தையின் ஒரே வாரிசு. பல தொழிற்சாலைகள், கம்பெனிகள் மற்றும் செங்கல் சூளைகளுக்கு சொந்தக்காரர் அசோக் குடும்பம். ஆனால் அசோக் அவனை அவனது குடும்பத்தினர் சிறுவயதிலிருந்தே தங்க கரண்டியால் ஊட்டி வளர்த்தனர். ஆனால் அவனுக்கு உண்மையான உலகத்தை பார்க்க ஆர்வம் இருந்தது. தன் அப்பாவிடம் அடிக்கடி கூறுவான், அப்பா, நான் தனியாக பயணம் செய்ய விரும்புகிறேன். என்னை என் வழியில் வாழ விடுங்கள். நான் உலகத்தை பார்க்க மட்டுமே விரும்புகிறேன் என்றான். அப்பா மீண்டும் மீண்டும் சொல்வார், எங்கேயாவது செல்ல வேண்டும் என்றால் நான் காரை அனுப்புகிறேன், நீ சௌகரியமாக செல் என்றார். ஆனால் அசோக் சிரித்து கொண்டே பதிலளிப்பான், இல்லை அப்பா, நான் கூட்டம், நிலையம், ரயில் பயணம் ஆகியவற்றை நானே உணர வேண்டும். வாழ்க்கையின் உண்மையான நிறம் அதுதான். இந்த பிடிவாதம் தான் அசோக் அவனது விதி முற்றிலும் மாறவிருந்த அந்த பாதைக்கு கொண்டு வந்தது. பிறகு என்ன? ஒரு நாள் அசோக் ரயிலில் அமர்ந்திருந்தான். ஸ்டேஷனில் கூட்டம், டீ விற்பவர்களின் குரல்கள், கூலிகளின் ஓட்டம் மற்றும் அலைச்சல் அனைத்தும் அவனுக்கு புதிதாக இருந்தது. அவன் ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்த போதே எப்போது தூங்கிவிட்டான் என்று அவனுக்கே தெரியவில்லை. ஆனால் திடீரென்று யாரோ மெதுவாக அவனது கையை தொட்டார்கள். விழித்து பார்த்தபோது எதிரே ஒரு பெண் நின்றாள். வயது சுமார் 20 முதல் 21 வரை இருக்கும். அவளது உடைகள் கிழிந்து பழையதாக இருந்தன. ஆனால் அவளது முகம் கடவுளே ஓய்வாக உட்கார்ந்து செதுக்கியது போல் இருந்தது. ஏதோ ஒரு தேவதை தவறுதலாக மனிதர்களுக்கு மத்தியில் பிறந்தது போல. அசோக் உடனடியாக தனது சட்டை பையிலிருந்து ரூபாய் 20 எடுத்து அவள் கையில் வைத்தான். ஆனால் அவளது முகத்தை பார்த்தபோது அந்த முகம் அவனது கண்களில் ஒரு நாகத்தின் கண்களில் அதன் எதிரியின் முகம் பதிவது போல் ஆழமாக பதிந்தது. அந்த பெண் அமைதியாக பணத்தை எடுத்துக்கொண்டு அடுத்த பெட்டிக்கு சென்று விட்டாள். ஆனால் அசோக்கின் இதயம் அங்கேயே நின்றுவிட்டது. எதையும் யோசிக்காமல் அவனும் எழுந்து அவளை பின்தொடர்ந்தான். அடுத்த பெட்டியை அடைந்ததும் இம்முறை ரூபாய் 10,000 கொண்ட ஒரு பணக்கட்டை எடுத்து அவள் கையில் வைத்தான். அந்த பெண் ஆச்சரியத்துடன், ஐயா, நீங்கள் தவறுதலாக வைத்து விட்டீர்களோ என்று கேட்டாள். அசோக் சிரித்துக்கொண்டே, இல்லை, தவறு இல்லை, இது உனக்காகத்தான் என்றான். அந்த பெண் எதுவும் பேசாமல் பணத்தை எடுத்துக்கொண்டு முன்னால் சென்றாள். ஆனால் அவள் சென்ற பிறகு அசோக்கின் கண்கள் கலங்கின.
இதயம் அமைதியற்றது. பயணத்தை முடித்துவிட்டு அவன் தன் அறைக்கு திரும்பினான். ஆனால் இப்போது அவனுக்கு அங்கே எதுவும் நன்றாக தெரியவில்லை. தன் நண்பனிடம், நான் ஒரு பெண்ணை சந்தித்து விட்டு வந்தேன். அவள் என் மனதில் இருந்து நீங்கவே இல்லை என்று கூறினான். நண்பன் சிரித்துக்கொண்டே, உனக்கு அவள் மீது காதல் வந்துவிட்டதா என்று கேட்டான். அசோக் மெதுவாக, இருக்கலாம் என்று சொன்னான். இரவு தூங்கும் போது கூட அதே பெண்ணின் கனவு வந்தது. அடுத்த நாள் காலையில் நண்பனிடம், நான் எப்படியாவது அந்த பெண்ணை சந்தித்தே ஆக வேண்டும் என்று சொன்னான். நண்பன், ஆனால் அவளது பெயர், முகவரி என்று எதுவும் உனக்கு தெரியாதே என்று கேட்டான். அசோக், எனக்கு தெரியாது. ஆனால் அவள் எந்த ரயிலில் பிச்சை எடுத்து கொண்டிருந்தாலோ அப்படிப்பட்டவர்கள் பெரும்பாலும் அதே வழியில்தான் இருப்பார்கள். நான் அவளை கண்டுபிடிப்பேன் என்று சொன்னான். அவ்வளவுதான். அசோக் படிப்பை பாதியில் நிறுத்தினான். தினமும் அதே ரயில், அதே பிளாட்ஃபார்ம், அதே காத்திருப்பு. 3 முறை, 4 முறை, 5வது முறை. பிறகு அதிர்ஷ்டம் அவனுக்கு துணையாக வந்தது. அதே பெண் மீண்டும் அவன் இருந்த ரயில் பெட்டிக்குள் வந்தாள். இந்த முறை அசோக் அவளை பார்த்தவுடன், இது வெறும் தற்செயல் நிகழ்வாக இருக்க முடியாது, இது கடவுளின் விருப்பம் என்று அவனது இதயம் சொன்னது. அசோக்கின் இதய துடிப்புகள் அதிகரித்தன. அவன் மீண்டும் அந்த பெண்ணை பார்த்தான். அவனது கனவுகளில் நிறைந்திருந்த அந்த பெண், அவனது இரவு தூக்கம், பகல் அமைதி அனைத்தையும் பறித்து சென்ற அந்த பெண் மீண்டும் அதே ரயிலில் இருந்தாள். ஆனால் இந்த முறை அந்த பெண் அவனை பார்க்காதது போல் நடித்தாள். ஒருவேளை இவன் மீண்டும் பணம் கொடுக்க வந்த அதே பையன் என்று அவள் நினைத்திருக்கலாம். ஆனால் அசோக்கின் நோக்கம் பணம் கொடுப்பது அல்ல. அவனது நோக்கம் அந்த பெண்ணிடம் பேசுவது மட்டும்தான். அவளை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்வதுதான். அந்த பெண் அமைதியாக முன்னேறி சென்று கொண்டிருந்தாள். அசோக் எதுவும் பேசாமல் அவளை பின்தொடர்ந்தான். அந்த பெண் அடுத்த நிலையத்தில் இறங்கியதும் அசோக்கும் அமைதியாக அவளை பின்தொடர்ந்து இறங்கினான். யாரோ தன்னை இப்படி பின்தொடர்கிறார்கள் என்று அந்த பெண்ணுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பெண் ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறி ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டு பாதை ஒன்றில் நடக்க தொடங்கினாள். தொலைதூரம் வரை யாருமே இல்லாத அந்த பாதை, ஒரு புறம் புதர்களும் மறுபுறம் தரிசு நிலமும் கொண்ட ஒற்றையடி பாதை. அசோக்கின் இதயம் மீண்டும் மீண்டும் வேகமாக துடித்தது. ஒரு அறியாத இடம், அறியாத பெண். ஆனால் அவனது கால்கள் தானாகவே நடந்தன. அவனால் நிற்க முடியவில்லை. நீண்ட நேரம் நடந்த பிறகு அந்த பெண் ஒரு சிறிய கிராமத்தை அடைந்தாள். அங்கு மண் வீடுகள் இருந்தன, குடிசைகள் இருந்தன, வைக்கோல் கூரைகள் இருந்தன. அந்த பெண் பழுதடைந்த ஒரு குடிசைக்குள் சென்றாள். அசோக் அருகிலிருந்த ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து நின்று குடிசைக்குள் என்ன நடக்கிறது என்று பார்த்தான். அந்த பெண் உள்ளே சென்று தன் தாயிடம் சிறிது பணத்தை கொடுத்தாள். அம்மா, இன்று பணம் கொஞ்சம் அதிகமாக கிடைத்தது, அப்பாவுக்கு மருந்து வாங்கலாம் என்று சொன்னாள். அம்மா தன் மகளை அணைத்து கொண்டாள். மகளே, நீதான் உண்மையில் எங்கள் தெய்வம். நீ இல்லாமல் இந்த குடும்பம் நடக்காது என்று சொன்னாள். அசோக்கின் கண்கள் கலங்கின. அப்பெண்ணின் அப்பா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார். நடக்க கூட முடியவில்லை. 2 சிறிய சகோதர சகோதரிகளும் இருந்தனர்.
அவர்கள் அசிங்கமான உடைகளுடன் வீட்டின் வெளியே மண்ணில் விளையாடி கொண்டிருந்தனர். இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கவே இரவு ஆகிவிட்டது. அம்மா மகளிடம், மகளே, போய் எருமைக்கு தீவனம் போடு என்று சொன்னார். அந்த பெண் தீவனத்தை எடுத்துக்கொண்டு செல்ல அசோக் அவளை பின்தொடர்ந்தான். அப்போது அந்த பெண் திரும்பி பார்த்தாள். நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டாள். அசோக் அவளது கண்களை பார்த்தான். அவனால் எதுவும் பேச முடியவில்லை. அந்த பெண் சற்று பயந்து, சொல்லுங்கள் ஐயா, நீங்கள் பணத்தை திரும்ப பெற வந்தீர்களா? மன்னிக்கவும், பணம் முழுவதும் அப்பாவுடைய மருந்துக்காக செலவாகிவிட்டது. நீங்கள் விரும்பினால் நான் பிச்சை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தருகிறேன். ஆனால் இப்போதைக்கு என்னிடம் எதுவும் இல்லை என்றாள். அசோக்கின் இதயம் நொறுங்கியது போல உணர்ந்தான். உடனே அசோக், அட பைத்தியக்காரி, நான் பணம் எடுக்க வரவில்லை. நான் உன்னை பார்க்க விரும்பினேன். உன் பேச்சை கேட்க வேண்டும். நீ என்ன நிலைமையில் வாழ்கிறாய் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினேன் என்றான். அந்த பெண்ணின் கண்கள் நிறைந்தன. அப்படியானால் ஐயா, நீங்கள் ஏன் இங்கே? அசோக் சொன்னான், ஒருவேளை நான் உன்னை விரும்ப தொடங்கிவிட்டேன். நான் உன்னை மனதார காதலிக்கிறேன் என்றான். அந்த பெண் சிரிக்க தொடங்கினாள். ஐயா, கேலி செய்யாதீர்கள். நீங்கள் ஒரு பணக்காரர், நான் ஒரு பிச்சைக்காரி. அசோக் ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டு, உன்னிடம் இருக்கும் இதயம் இருக்கிறதே, அது கோடிகளை விடவும் மதிப்பு மிக்கது என்றான். இப்போது அந்த பெண்ணின் கண்களில் உண்மையான ஒளி இருந்தது. ஆனால் அப்போது திடீரென்று அவளது அம்மா அங்கே வந்துவிட்டார். அவள் மகளின் கையை பிடித்து இழுத்தார். மகளே, என்ன செய்கிறாய்? இந்த பணக்காரர்கள் நம்மை போன்ற ஏழைகளுடன் விளையாடுவார்கள். உனக்கு ஏன் புரியவில்லை என்றார். அசோக் அந்த அம்மாவின் கண்களை பார்த்து, ஆண்டி, நான் இந்த பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறேன். நான் இவளை என் வாழ்க்கை துணையாக ஆக்கிக் கொள்ள விரும்புகிறேன் என்றான். அம்மா சிரித்தார். மகனே, பணக்காரர்களின் உலகில் நமக்காக எங்கே இடம் இருக்கிறது? நீங்கள் காதலித்து விட்டு பிறகு விட்டு விடுவீர்கள். அசோக் சொன்னான், நீங்கள் என்னை நம்பவில்லை என்றால் நான் இங்கேயே தங்கிவிடுவேன். நாளை காலை இதே கிராமத்து கோவிலில் இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்வேன். அம்மா அதிர்ச்சி அடைந்தார். பெண்ணின் இதயத்தில் சலசலப்பு இருந்தது. இரவு மெதுவாக கழிந்தது. காலை சூரியனின் லேசான ஒளி கிராமத்தின் மண்ணை தொட்டபோது கோவில் மணிகள் மெதுவாக ஒலிக்க தொடங்கின. அசோக் தன் வாக்குறுதியில் உறுதியாக நின்றார். அவன் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தது. அவன் தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவை எடுத்தது போல. கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அட, இவன் பெரிய ஆள் போல இருக்கிறானே, இவ்வளவு பணக்கார பையன் இந்த குடிசையில் வசிக்கும் பெண்ணை திருமணம் செய்து கொள்வானா? நிஜமாகவா? ரம்பாவின் அம்மா இரவு முழுவதும் யோசித்துக் கொண்டிருந்தார். அவளது கண்களில் பயம் இருந்தது, கேள்விகள் இருந்தன, மேலும் நம்பிக்கையின் குழப்பமும் இருந்தது. இவ்வளவு பெரிய மனிதர் உண்மையாக இருக்க முடியுமா? காலை நேரத்தில் ரம்பா தன் தாயிடம், அம்மா, அந்த பையன் நிஜமாகவே கோவிலில் எனக்காக காத்திருக்கிறான் என்றாள். அம்மா, என் கண்களை பார்த்து பேசிய முதல் நபர், நான் மதிப்பு மிக்கவள் என்று சொன்னவர். அம்மா, நான் என்ன செய்யட்டும் என்றாள். அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது.
மகளே, ஒருவேளை கடவுள் உனக்கு நல்லதை எழுதியிருக்கலாம். போ மகளே போ. அதிர்ஷ்டம் மீண்டும் மீண்டும் கதவை தட்டாது. ரம்பாவின் கால்களில் சிறகுகள் முளைத்தது போல இருந்தது. அவள் ஓடி சென்று கோவிலை நோக்கி சென்றாள். அசோக் ஏற்கனவே அங்கே நின்று கொண்டிருந்தான். கிராம மக்கள் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தனர். அசோக் ரம்பாவை பார்த்தவுடன் அவனது முகத்தில் ஒரு நிம்மதி இருந்தது. நீ வருவாய் என்று எனக்கு தெரியும். கோவிலில் ஒரு எளிய திருமணம் நடந்தது. மேளம் இல்லை, ஊர்வலமும் இல்லை. ஆனால் அங்கிருந்தவர்களின் இதயத்தில் இருந்த அமைதி எந்த அரச திருமணத்திலும் இருக்காது. அசோக் ரம்பாவின் தலையில் குங்குமம் இட்டு மனதார அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான். திருமணத்திற்கு பிறகு அசோக் ரம்பாவின் தாயின் குடிசைக்கு ரேஷன் பொருட்களை அனுப்பினார். உடைகள் கொடுத்தார். மேலும் சிறிது பணமும் கொடுத்தார். அண்டை வீட்டாருடன் ஒரு சிறிய விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். அனைவருக்கும் காய்கறி மற்றும் பூரிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ரம்பாவின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அது அசோக்கிற்கு கோடிக்கணக்கான செல்வத்தை விட விலை மதிப்பற்றதாக இருந்தது. இப்போது அசோக் ரம்பாவிற்கு நல்ல ஆடைகளை உடுத்தி அவளை தன் பைக்கில் அமர வைத்து மெதுவாக கிராமத்திலிருந்து நகரத்தை நோக்கி புறப்பட்டான். இப்போது அவனது மனைவியாக மாறியிருந்த ரம்பா ஒரு இளவரசி போல தோன்றினாள். அவளது முகத்தில் இருந்த அப்பாவியான தன்மை, அவளது எளிமை, அவளது சிரிப்பு அசோக்கின் மனம் அங்கேயே நின்றுவிட்டது. ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. நகரத்தை அடைந்த பிறகு அசோக் தன் அப்பாவிடம் எதுவும் சொல்லவில்லை. அவன் நகரத்தில் வாடகைக்கு ஒரு அறையை எடுத்து தன் மனைவி ரம்பாவுடன் வாழத் தொடங்கினான். மேலும் சில சமயங்களில் ரம்பாவுடன் கடை வீதியில் சுற்றி வந்தான். ஒரு நாள் அசோக்கின் அப்பாவுக்கு தெரிந்த ஒருவர் அந்த சந்தையில் அசோக்கை ரம்பாவுடன் பார்க்கிறார். அவர் உடனடியாக போன் செய்கிறார். ஐயா, உங்கள் மகன் ஒரு பெண்ணுடன் தினமும் சந்தையில் சுற்றுவதை பார்த்தேன். ஏதோ தவறான சகவாசத்தில் சிக்கிவிட்டதாக தெரிகிறது. அப்பாவிடமிருந்து போன் வந்தது. மகனே, நீ யாருடன் சுற்றுகிறாய்? திருமணம் செய்ய வேண்டுமென்றால் செய்து கொள். இப்படி சுற்றுவது நன்றாக இல்லை. அசோக் மெதுவாக, அப்பா, அவள் என் கல்லூரியின் தோழி. அவளும் இங்கே பயிற்சி வகுப்பிற்கு வருகிறாள். நாங்கள் ஒன்றாக படிக்கிறோம் என்று சொன்னான். உண்மையை இப்போது சொன்னால் நிலைமை மோசமாகலாம் என்று அசோக்கிற்கு தெரியும். ஆனால் ரம்பா இப்போது முற்றிலும் மாறிவிட்டாள். நல்ல ஆடைகளில், அவளது நடையில் இப்போது நம்பிக்கை இருந்தது. அவள் ஒரு காலத்தில் ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்தாள் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அப்பா சொன்னார், ரொம்ப நல்லது மகனே, உனக்கு பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார். அசோக், சரி அப்பா, நான் விரைவில் எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்கிறேன் என்றான். இனி உண்மையை மறைப்பதில் எந்த பயனும் இல்லை என்பதை அசோக் அறிந்திருந்தான். தன் தந்தையிடம் எல்லாவற்றையும் தெளிவாக சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனால் எப்படி சொல்வது? அவர்கள் பயிற்சி வகுப்பு தோழி என்று நினைத்த அந்த பெண் ஒரு காலத்தில் ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்தவள் என்று எப்படி சொல்வது? அசோக்கின் மனதில் குழப்பம் நீடித்தது. ஆனால் ரம்பா இப்போது அவனது மனைவியாக இருந்தவள். தனது மாமியார் மற்றும் மாமனாரை பற்றி மிகவும் எளிமையாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். அசோக், நான் எப்போது உங்கள் பெற்றோரை சந்திப்பேன்?
நான் அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் என்றாள். அசோக் பேசாமல் தட்டி கழித்து கொண்டிருந்தான். இல்லை ரம்பா, சரியான நேரம் வரட்டும் என்றான். ஆனால் ரம்பாவின் மனம் மிகவும் தூய்மையானது. அவள் தினமும் அசோக்கிடம், உன் அப்பாவும் அம்மாவும் உனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், நான் அவர்களுடைய அன்புக்கு உரிமையாளியாக இல்லையா என்று கேட்பாள். இனிமேல் தாமதிக்க அசோக்கிற்கு தைரியமில்லை. அவன் அப்பாவுக்கு போன் செய்தான். அப்பா, நான் நாளைக்கு வீட்டிற்கு வரலாமா? அப்பா சிரித்து கொண்டே, நிச்சயமாக மகனே, உன் அம்மா உன்னுடைய மருமகளுக்காக எப்போதிருந்தோ காத்திருக்கிறாள் என்றார். அடுத்த நாள் அசோக் ரம்பாவை அழகாக அலங்கரித்தான். அவளது நெற்றியில் குங்குமம் இட்டான். அவளுக்கு ஒரு அழகான புடவை உடுத்தினான். அவளது முகத்தில் இருந்த அப்பாவியான தன்மையை பார்த்து அவன் தனக்குள்ளேயே யோசிக்க தொடங்கினான். ரம்பாவை பார்த்தவுடன் அப்பாவுக்கு எல்லாம் புரிந்துவிடும். இருவரும் வீட்டிற்கு வந்தபோது அம்மா அப்பா இருவரின் பார்வையும் ரம்பா மீது நிலைத்தது. இவ்வளவு அழகான மருமகள், இவ்வளவு கண்ணியமான நடை உடை. அம்மா அவளை பார்த்த உடனேயே அன்புடன் அணைத்து கொண்டார். மகளே, உன்னை பார்த்தால் கடவுளால் அனுப்பப்பட்ட பரிசு போல் தெரிகிறது. ரம்பா தன்னை மாமியார் மாமனாரின் சேவையில் ஈடுபடுத்தி கொண்டாள். காலையில் எழுந்தவுடன் அம்மாவின் கால்களை பிடித்து விடுகிறாள். அப்பாவுக்கு டீ கொடுக்கிறாள். வீட்டை சுத்தம் செய்வது முதல் சமையல் செய்வது வரை எல்லாவற்றையும் அவளே செய்ய தொடங்கினாள். அம்மா பலமுறை, நீ ராணியைப் போல இருக்க வேண்டும், ஆனால் நீ எப்போதும் சேவையிலேயே இருக்கிறாய் என்று சொல்வார். அசோக்கின் அப்பாவும் சிரிப்பார். மகனே, நீ மிகவும் புத்திசாலித்தனமாக மருமகளை தேர்ந்தெடுத்துள்ளாய். இவள் உண்மையில் நம் வீட்டின் ரத்தினம். இப்போதுதான் உண்மையை சொல்ல சரியான நேரம் என்று அசோக் அறிந்திருந்தான். இரவில் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு அசோக் தன் பெற்றோரின் அருகே அமர்ந்து மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு, அப்பா, நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றான். அப்பா, ஆ மகனே, சொல் என்றார். அசோக் நடுங்கும் குரலில், அப்பா, ரம்பா எந்த பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள் இல்லை. அவள் ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தாள் என்று சொன்னான். முதல் முறையாக நான் அவளை அங்கேதான் பார்த்தேன். அவளது அப்பா மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அம்மா மற்றவர்களின் வீடுகளில் வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் அவளுக்கு ரூபாய் 10,000 கொடுத்தேன். ஆனால் பிறகு ஏன் என்று தெரியவில்லை, என் மனம் அவளிடமே நின்றுவிட்டது. நான் அவளை தேடினேன். அவள் கிராமத்திற்கு சென்றேன். பிறகு அவளை திருமணம் செய்து கொண்டேன். அப்பா, உங்கள் விருப்பம் இல்லாமல் நான் இதையெல்லாம் செய்தேன். ஆனால் ரம்பாவின் மனம் மிகவும் நல்லது. அவள் இந்த குடும்பத்தின் மருமகளாக இருப்பதற்கு தகுதியானவள். அசோக்கின் அப்பா சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். அம்மாவும் உணர்ச்சி வசப்பட்டு ரம்பாவை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அப்பா மெதுவாக, மகனே, நீ உன் இதயத்தால் சரியாக தேர்ந்தெடுத்துள்ளாய். நான் உனக்கு ஒரு பணக்காரரின் மகளை திருமணம் செய்து வைத்திருந்தால் அவள் இந்த குடும்பத்தில் இப்படி சேவை செய்வாளா?
பணம் எங்கேயும் கிடைக்கும். ஆனால் இந்த மருமகள் இந்த குடும்பத்திற்கு கொடுத்திருக்கும் அன்பு, பாசம், மரியாதை ஆகியவை விலை மதிப்பற்றவை என்று கூறினார். அம்மாவும் ரம்பாவை பிடித்து கொண்டு அழுதார். மகளே, நீ எங்கள் வீட்டு மருமகளாக இல்லாவிட்டால் ஒருவேளை இந்த குடும்பம் முழுமையடையாமல் இருந்திருக்கும். அசோக்கின் அப்பா, இப்போது நாம் ரம்பாவின் பெற்றோர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாருங்கள் மகனே, நாம் அவர்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றார். அடுத்த நாளே அசோக் தன் பெற்றோரை அழைத்து கொண்டு ரம்பாவின் கிராமத்திற்கு சென்றான். குடிசைகள், உடைந்த சுவர்கள் மற்றும் வறுமையின் வலி ஒவ்வொரு முகத்திலும் தெளிவாக தெரிந்தது அந்த கிராமம். ஆனால் இன்று அந்த கிராமத்தில் ஒரு தனி பொலிவு இருந்தது போல. ரம்பாவின் அப்பா முன்பு குடிசைக்கு வெளியே ஒரு பழைய கட்டிலில் படுத்திருப்பார். இன்று அவரது கண்களிலும் கூட ஒரு நம்பிக்கையின் ஈரம் இருந்தது போல. அசோக்கின் அப்பாவும் அம்மாவும் குடிசைக்குள் வந்தபோது ரம்பாவின் பெற்றோர்கள் பதற்றமடைந்தனர். அவர்கள், ஐயா, நாங்கள் உங்கள் ஜாதியை பார்க்கவில்லை, உங்களின் அந்தஸ்தை பார்க்கவில்லை. எங்கள் மகளை திருமணம் செய்து கொடுத்து விட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள் ஐயா, நாங்கள் ஏழைகள் என்றார்கள். அசோக்கின் அப்பா அவர்கள் அருகில் சென்று கைகளை கூப்பினார். ஐயோ இல்லை ஐயா, இன்று முதல் நீங்கள் எங்கள் சொந்தக்காரர்கள். உங்கள் மகள் எங்கள் வீட்டிற்கு கொடுத்திருக்கும் அன்பு, அந்த மரியாதையானது உலகின் எந்த செல்வத்தை விடவும் பெரியது. ரம்பாவின் அம்மா அழத் தொடங்கினாள். எங்கள் மகள் இவ்வளவு பெரிய மரியாதையை பெறுவாள் என்று நாங்கள் கனவில் கூட நினைக்கவில்லை. பிச்சை எடுத்து எப்படியாவது இந்த வாழ்க்கையை கழித்து விடலாம் என்று நினைத்தோம் என்றார். அசோக்கின் அம்மாவும் ரம்பாவின் பெற்றோரின் முன் வந்து கைகளை கூப்பினார். இன்று முதல் நாங்கள் ஒரே குடும்பம். இந்த குடிசை இனி இருக்காது. நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதியான வீடு கட்டி தருகிறோம். மேலும் உங்களுக்காக ஒரு கடையையும் திறந்து தருகிறோம். கிராம மக்களின் கண்களிலும் ஒரு பிரகாசம் வந்தது. அவர்கள், அட, உண்மையில் சில சமயங்களில் விதி இப்படி ஒரு திருப்புமுனையை எடுக்கும், அது எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்று பேசிக்கொண்டார்கள். சில நாட்களிலேயே அசோக்கின் அப்பா தன் ஆட்களை அனுப்பி ரம்பாவின் பெற்றோருக்கு உறுதியான வீட்டை கட்டி கொடுத்தார். ஒரு சிறிய கடை திறந்து கொடுத்தார். மேலும் ரம்பாவின் அப்பாவிற்கு அமர்ந்த இடத்திலேயே தொழில் செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. ரம்பாவின் அப்பாவின் கண்களில் மகிழ்ச்சி இருந்தது. மகனே, நான் கனவிலும் நினைக்காததை நீ நிஜமாக்கி விட்டாய். அசோக் சிரித்து கொண்டே, அப்பா, நீங்கள் ரம்பாவை பெற்றெடுத்தீர்கள், நான் அவளுக்கு ஒரு வாழ்க்கையை மட்டுமே கொடுத்தேன் என்றான். ரம்பாவின் குடும்பத்தில் இப்போது வறுமைக்கு பதிலாக மகிழ்ச்சி நிரம்பியிருந்தது. ரம்பா இப்போது தன் மாமியார் மாமனாருக்கு இரவு பகலாக சேவை செய்து வந்தாள். அவளது பெற்றோர்கள் தங்கள் புதிய வீட்டில் நிம்மதியாக சுவாசித்தார்கள். அசோக்கின் அப்பா அடிக்கடி, நான் என் மகனுக்கு ஒரு பணக்கார வீட்டில் திருமணம் செய்திருந்தால் ஒருவேளை எனக்கு பணம் கிடைத்திருக்கும், ஆனால் இவ்வளவு உண்மையான மருமகள் கிடைத்திருக்க மாட்டாள் என்று சொல்வார். அசோக்கும் ரம்பாவின் கையை பிடித்து கொண்டு ரம்பா, நீ என் உலகத்தையே மாற்றிவிட்டாய் என்பான். ரம்பா சிரித்துக்கொண்டே, நீங்கள் அன்று எனக்கு வெறும் 20 ரூபாயை கொடுத்துவிட்டு போயிருந்தால் ஒருவேளை நாங்கள் இன்று சந்தித்திருக்கவே மாட்டோம் என்று சொன்னாள். அசோக்கின் கண்களில் கண்ணீர் இருந்தது. இல்லை ரம்பா, உன்னை பார்த்தவுடனேயே எனக்கு புரிந்தது. நீ வெறும் பிச்சை எடுக்கும் பெண் அல்ல, நீ என் அதிர்ஷ்டம். நண்பர்களே, பல சமயங்களில் தவறான பாதைகளும் சரியான இலக்கை கொடுத்து விடுகின்றன. பல சமயங்களில் நாம் நம்பிக்கையை இழக்கும் இடத்திலிருந்தே வாழ்க்கை தொடங்குகிறது. இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இதயத்தை தொடும் கதையுடன் சந்திப்போம். நன்றி.